சில்லென்றடை எம்மை நங்கை மீர் போதுகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லிகள் இன்றையே நானேதான் ஆயிடுக.
முன்பே நீ போந்தானே உனக்கென்ன வேதனை? எல்லோரும் போந்தாரே போந்தாரே போந்தே நீ கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய்.
நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, ஒளி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திறவாய் ஆய சிறுமியர் உமக்கே.
அரைக்கரை மாயன் மணிவண்ணன் என்னவே வாய் நேர்ந்தான். தூயமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயாலே முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, ஒளி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திறவாய் ஆய சிறுமியர் உமக்கு.
அரைக்கரை மாயன் மணிவண்ணன் என்னவே வாய் நேர்ந்தான். தூயமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயாலே முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பாவாய்.
தண்ணீரே சோரே அருள் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய்.
அம்பரமருமேனி உலகளந்த உங்கள் கோமானே உறங்காதே எழுந்திராய். செம்பர் பழகடி செல்வா பலதேவா, உம்மையும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய்.
உம்பு மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான்.
மாலதி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
உம்பு மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான்.
மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய்.